சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் அச்சத்தில் வீடுகளுக்குள் முடங்கியிருக்கும் இஸ்ரேலியர்கள், இழப்பதற்கினி ஒன்றுமில்லை என்று கடற்கரையில் உற்சாக குளியல் போடும் காசா மக்கள், இஸ்ரேல் அரசின் தோல்வியை தோலுரித்த முக்கியமான வீடியோ, நெதன்யாகுவின் தலையில் இடி விழுந்து சாக வேண்டும் என்று இலங்கை முஸ்லிம் எம்பி சாபம், இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். பல மாதங்களாக போரின் அச்சத்தில் தமது உயிரினை கையில் பிடித்தபடி அனுதினமும் தமது வாழ்க்கையினை நகர்த்தி கொண்டிருந்த காசா மக்கள் மீண்டும் தமது இருப்பிடங்களுக்கு நகர்ந்து வருகின்றனர். இந்நிலையில் இழப்பதற்கு இனி ஒன்றுமில்லை என்ற மனநிலைக்கு வந்துள்ள காசா மக்கள் காசா கடற்கரையில் உல்லாசமாக குளியலில் ஈடுபடுகின்ற காட்சி இஸ்ரேலியர்களுக்கு பெரும் வயிற்றெரிச்சலை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் ஊடகங்கள் தான் முதலில் இந்த காட்சிகளை வெளியிட்டுள்ளன. அந்த செய்தியில் பலஸ்தீனியர்களை பாருங்கள், அவர்களுக்கு ஒன்று நடக்கவில்லை, உற்சாகமாக கடற்கரையில் குளியல் போடுகின்றார்கள் என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் இதனை பரப்பியுள்ளன. ஆனால் இந்த வீடியோ இஸ்ரேலில் எதிர்மறையான தாக்குதலை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேலியர்கள் பலரும் நெதன்யாகு அரசை கடுமையாக சாடத் தொடங்கியுள்ளார்கள். இதுகுறித்து இஸ்ரேலிய யூதர்கள் சமூக வலைதளங்களில் கோருகின்ற முக்கியமான கருத்தாக, இஸ்ரேலியர்கள் ஒவ்வொரு நிமிடத்தையும் அச்சத்துடன் கழிக்க வேண்டியுள்ளது, அபாய ஒலி எச்சரிக்கை கேட்டால் பதுங்கு அறைகள் நோக்கி ஓட வேண்டியுள்ளது, வீடுகளை விட்டு வெளியேறவே இராணுவ உதவி தேவைப்படுகின்றது, கடற்கரைகள் இராணுவ கட்டுப்பாட்டிற்குள் சென்றுவிட்டன, அங்கு சென்று பல நாட்கள் ஆகின்றது, ஆனால் காசா மக்கள் உற்சாகமாக குளியல் போடுகின்றார்கள், ஏழு மாதங்களாக என்ன சாதித்துள்ளது இந்த நெதன்யாகு அரசாங்கம் என்று கேள்வி எழுப்பி வருகின்றனர். இழப்பதற்கு இனி ஒன்றுமில்லை, இனி முடிந்ததை பார் என்று தமது கவலைகளை போக்குவதற்கும் அந்த நிலையிலிருந்து தம்மை மீட்டெடுப்பதற்கும் குடும்பத்தில் எஞ்சியவர்களுடன் கடற்கரையில் உற்சாக குளியலில் ஈடுபடுகின்றார்கள் காசா மக்கள். இதன் மூலம் பலஸ்தீனியர்கள் தங்களின் ஆயுதங்களை மாத்திரமன்றி செயற்பாடுகள் மூலமாகவும் இஸ்ரேலியர்களுக்கு தோல்வி பயத்தை கொடுத்துள்ளதாகவே லெபனான் ஊடகமான அல்மயாடின் கோருகின்றது. இது ஒருபுறம் இருக்க, மனைவியுடன் இலங்கை வந்த ஈரான் ஜனாதிபதிக்கு வெற்றிலை கொடுத்து செங்கம்பளம் விரித்து வரவேற்பளிக்கப்பட்டுள்ளது. கடந்த பதினாறு ஆண்டுகளில் ஈரானிய ஜனாதிபதி ஒருவர் மேற்கொண்ட முதல் பயணமாக இந்த பயணம் அமைந்திருக்கின்றது. மேலும் இலங்கை மற்றும் பிற ஆசிய நாடுகளுடனான உறவுகளை வலுப்படுத்த ஈரான் தயாராக உள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். அஞ்சூற்று பதினான்கு மில்லியன் டாலர் நீர்மின் திட்டத்தை திறந்து தொழில்நுட்ப மற்றும் பொறியியல் சேவைகளை வழங்குவதன் மூலம் இந்திய பெருங்கடல் தீவில் மேம்பாட்டு திட்டங்களுக்கு ஆதரவளிப்பதாக ரைசி உறுதியளித்தார். அனைத்து ஆசிய நாடுகள், நமது அண்டை நாடுகள் மற்றும் இறையாண்மை மற்றும் சுதந்திர நாடுகளுடன் இருதரப்பு உறவுகளை மேலும் விரிவுபடுத்த நாங்கள் முழுமையாக தயாராக இருக்கின்றோம் என்று ரைசி கூறினார். இலங்கை ஒரு இறையாண்மை கொண்ட நாடு, சுதந்திர நாடாகும். இது ஈரானுடன் கொள்கைகளை இணைத்துள்ளது. இரு நாடுகளுக்கும் பிரகாசிக்கும் எதிர்காலத்தை உருவாக்க ஒத்துழைப்பை செயல்படுத்துகின்றது என்றும் அவர் கூறியுள்ளார். இதற்கிடையில் இலங்கை பாராளுமன்றத்தில் உரையாற்றிய முஸ்லிம் எம்பி ஒருவர் நெதன்யாகுவின் தலையில் இறைவனின் இடி விழுந்து சாக வேண்டும் என்று சபித்த வீடியோ ஒன்று வைரலாகி வருகின்றது.
இன்று காசாவில் இன்று பெரும் ஒரு மனித இன அழிவு ஒன்று நடைபெறுகின்றது. அது காசா பலஸ்தீன மண்ணில் ஒரு முஸ்லிம் ஒரு கலிமா சொன்ன ஈமான் என்ற ஒரு காரணத்துக்காக இன்று நெதன்யாகு என்ற ஒரு மகாபெரிய கொலையாளி தான் விரும்பியவாறு கொலை செய்வதற்கான லைசனை இன்று ஐக்கிய நாடுகள் சபை கொடுத்திருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜெர்மனில் யூத மக்கள் நாஜிகளினால் ஹிட்லரால் கொல்லப்பட்ட பொழுது அவற்றை மனித பேரழிவு, இனப்படுகொலை என்று கூறி ஐக்கிய நாடு சபையில் வந்த பின்பு உலக ஐசிசி உலக நீதிமன்றம் என்றும் மனித உரிமை பேரவை என்றும் அமெரிக்கா உலகத்துக்கு சட்டத்தை நாகரிகத்தையும் கற்றுக் கொடுத்தது.
ඔබතුමා තව විනාඩි දෙකක කාලයක් තියෙනවා.
இன்று அதே அமெரிக்கா பட்டப்பகலில் நாற்பதினாயிரத்துக்கு மேற்பட்ட பலஸ்தீன மக்களும் பத்து பதினாயிரம் வெறும் சிறு குழந்தைகளும் கொல்லப்பட்டிருக்கின்ற பொழுது இன்று நெதன்யாகு என்ற ஒருவருக்கு லைசன்ஸ் கொடுக்கின்றது, பில்லியன் டாலர்ஸ் காசு கொடுக்கின்றது, பில்லியன் டாலர்ஸ் ஆயுதங்களை கொடுக்கின்றது. எங்கே ஜெனிவா மனித பேரவை, மனித உரிமை பேரவை? எங்கே ஹேக்னாரில் உள்ள உலக ஐசிசி நீதிமன்றம்? ஏன் இந்த கயவர்களை கைது செய்ய முடியாது? எங்களுடைய இவர்களுடைய நீதி நியாயம் சட்டம் அந்த மக்கள் ஒரு முஸ்லிம் என்பதற்காக இன்று அந்துக்கு ஒரு நியாயம், உக்ரைனுக்கு ஒரு நியாயம் என்று பேசுகின்ற இந்த அமெரிக்காவின் இந்த கொடுமை எதிர்த்து ஏதோ ஒரு வகையில் இன்று ஈரான் அதற்கு எதிராக கடத்தி நிற்கின்றது. அந்த ஈரான் ஜனாதிபதி இன்று இந்த நாட்டில் தங்கிக் கொண்டிருக்கின்றார். அவர் வெறுமனே வரவில்லை. அமெரிக்கா என்றால் இலங்கைக்கு ஒரு பத்து மில்லியன் டாலர் கொடுக்கின்ற என்றாலும் இங்கு ஏதாவது எழுதி கேட்பார்கள். ஈரான் நாடு எந்த நிபந்தனையும் இல்லாமல் உமாயோ திட்டத்துக்கு ஐநூத்தி ஐம்பது மில்லியன் டாலர்ஸில் அங்கு அந்த உதவியை செய்து இன்று அந்த அபிவிருத்தியை திறந்து வைத்திருக்கின்றார். இதில் இன்னும் ஒரு ஒருவர் பாராட்டப்பட வேண்டியவர் யார் என்றால் எங்களுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. என்றால் இன்று அமெரிக்காவுக்கு பயந்து ஈரான் ஜனாதிபதியை இவர் வரவேற்பாரா என்று எல்லோரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் முதுகெலும்புள்ள ஒரு ஜனாதிபதி என்றபடியினால் இன்று அமெரிக்காவுக்கும் பயப்படாமல் இஸ்ரேலுக்கும் பயப்படாமல் இன்று ஈரான் ஜனாதிபதியை இலங்கைக்கு கொண்டு வந்ததை ஒரு முஸ்லிம் சமூகத்தின் பார்லமெண்ட் உறுப்பினர், இலங்கையின் ஒரு மக்களின் பார்லமெண்ட் உறுப்பினர் ரீதியில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்றேன்.
ඔබතුමා කාලය අවසන්. අවසන් කරන්න. අවසන් කරන්න.
எனவேதான் இறுதியாக ஒரு நிமிடம், give me one one minute. அன்புக்குரிய சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர்களே, கௌரவ உறுப்பினர்கள், வாழ்க்கையில் மிகவும் மன கஷ்டத்தில் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். தொலைக்காட்சியை பார்க்க முடியாது. அந்த பலஸ்தீன காசா குழந்தைகள் படு கொடூரமாக கொலை செய்கின்ற இந்த நடவடிக்கையை பார்க்கின்ற பொழுதோ இந்த நெதன்யாகுவின் மீது இடியுழுந்து சாக வேண்டும் என்று அவரை சபிக்க சபிக்கின்றேன். அவருக்கு ரொக்கெட் விழக்கூடாது. இறைவனின் இடியுழுந்து சாக வேண்டிய நபர் இந்த நெதன்யாகு என்பதை நான் கூறி விடைபெறுகின்றேன்.
மறுபுறம் பதிமூன்று பில்லியன் டாலர் ராணுவ நிதி உதவிக்கு அமெரிக்க செனட் ஒப்புதல் அளித்ததற்கு இஸ்ரேலின் வெளிவிவகார அமைச்சர் நன்றி கூறியிருக்கின்றார். இது இஸ்ரேலின் எதிரிகளுக்கு கண்டிப்பாக பயத்தை ஏற்படுத்தியிருக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். சமூக ஊடக பக்கத்தில் இது தொடர்பில் கருத்து பகிர்ந்துள்ள அமைச்சர், இஸ்ரேலுக்கான நிதி உதவியை பெரும்பான்மை ஒப்புதலுடன் நிறைவேற்றியதற்காக அமெரிக்க செனட்டிற்கு நன்றி கூறுகின்றேன் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் நமது கூட்டணியின் வலிமைக்கு தெளிவான சான்றாக உள்ளது என்றும் நமது எதிரிகள் அனைவருக்கும் இது பயத்தை ஏற்படுத்தும் என்று தெரிவித்துள்ளார். காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு மத்தியில் இஸ்ரேலுக்கு ஆயுதம் அளிப்பதை நிறுத்துமாறு வலியுறுத்தி அமெரிக்க பாஸ்காவின் இரண்டாவது இரவில் நடந்த ஆர்ப்பாட்டத்தின் போதும் அமெரிக்க செனட் பெரும்பான்மை தலைவர் வீட்டிற்கு அருகில் நூற்றுக்கணக்கான அமெரிக்க ஜூதர்களை காவல்துறையினர் கைது செய்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது தவிர இஸ்ரேலிய படைப்பிரிவு ஒன்றுக்கு தடை விதிப்பது பற்றி அமெரிக்கா ஆராய்ந்து கொண்டிருக்கின்றது. பலஸ்தீன அதிகார சபையின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கின்ற மேற்கு கரையில் பல்வேறு மனித உரிமை மீறல்கள் செயற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக கூறப்படுகின்ற இஸ்ரேல் ராணுவத்தின் ஒரு முக்கியமான படையணி மீது அமெரிக்கா தடை விதித்திருப்பது பற்றியும் யோசித்துக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து ரஷ்ய ஏவுகணைகள் இன்று அதிகாலை உக்ரைனின் இரண்டாவது பெரிய நகரமான ஹார்கிவில் குடியிருப்பு கட்டடங்களை சேதப்படுத்தியது என்றும் குறித்த தாக்குதலில் ஆறு பேர் காயமடைந்தார்கள் என்றும் ஆளுநர் டெலிகிராமில் தெரிவித்திருக்கின்றார். இந்த தாக்குதலில் நகரின் மத்திய மாவட்டத்தில் மூன்று குடியிருப்பு கட்டடங்கள், இரண்டு அலுவலகங்கள், மூன்று குடியிருப்பு அல்லாத கட்டடங்கள் மற்றும் ஒரு எரிவாயு குழாய் சேதப்படுத்தப்பட்டுள்ளதாக ஆளுநர் அறிக்கையில் கூறுகின்றார். இந்த தாக்குதலில் இரண்டு எஸ் முன்னூறு ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டதாகவும் ஆனால் நகரின் குடியிருப்பு பகுதிகளுக்கு குறிப்பிடத்தக்க சேதத்தை ஏற்படுத்தவில்லை என்றும் நகரின் மேயர் இகோர் தெரோகோவ் உக்ரைனிய தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் கூறுகின்றார். இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.